Arudperum Jyoti மே 5ஆம் தேதி இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 555 முறை நீங்கள் வடக்கு திசையை பார்த்து கையில பச்சரிசியை வச்சு ஜபம் செய்தீர்கள் என்று அற்புதமான தெய்வீகமான தேவதைகளின் ஆசைகள் கிடைக்கும். ஜபம் செய்த பிறகு அந்த பச்சரிசியை நீங்க வடக்கு திசையில தூவி விடணும். 555 அப்படிங்கிறது அந்த நாளோட தேவதை போர்ட்டல் ஓபன் ஆகக்கூடிய குபேர நாள். அந்த நாள்ல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த தெய்வீக மந்திரத்தை 555 முறை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்க உடம்பு முழுசும் பச்சையா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு சிறு அகல் விளக்கையும் ஒரு ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுட்டு கை நிறைய பச்சரிசியை வச்சு தொப்புள் கட்டை வச்சு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. இந்த 555 முறை ஜபம் செய்த பிறகு இந்த பச்சரிசியை வடக்கு திசையில் தூவி விடுங்க. ஏதாவது ஒரு சூட்சமமான அற்புதங்கள் உங்களுக்கு ஏற்படும். குலதெய்வம் உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு செல்வத்தடை நிச்சயமாக சரியாகும். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த தேவதை நாளில் பயன்படுத்தி சகல ஐஸ்வர்யங்களை பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். தேவதைகள் உங்களுக்கு ஆசைகள் வழங்கட்டும். பெஸ்ட் டைம் இதை செய்யறதுக்கு காலை 5 மணிலிருந்து 5:55 அல்லது மாலை 5 மணிலிருந்து 55, இல்லைன்னா மற்ற நேரங்கள் கூட பண்ணலாம். பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கும் நமக்கும் நல்லது நடக்க இதை செய்கின்றேன். அன்றைய தினத்துல நான் 5555 முறை கிரீன் தாரா மந்திரம் சொல்லி இந்த கிரீன் தாரா பிரேஸ்லெட்டை எனர்ஜைஸ்டு பண்ணி தர இருக்கின்றோம். இந்த பிரேஸ்லெட் தேவைப்படுறவங்களும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நான் இலங்கை, மலேசியா வர இருக்கின்றேன். இலங்கை மற்றும் மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க.